அனைவருக்கும் வணக்கம். திருகார்த்திகை தீபம் ஏற்றுபவர்கள் எந்த எண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் ஏற்றினால் நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருகார்த்திகை தீபம் என்றைக்கு வருகின்றது அப்படின்னா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி, இரண்டாம் தேதி பரணி தீபம், மூன்றாம் தேதி திருக்கார்த்திகை வருகின்றது. இந்த நாளன்று நாம் எந்த எண்ணெயில் பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து பழைய அகல் விளக்கு இருக்குது அப்படின்னா முதல்ல சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. புதிதாக வந்து கொஞ்சம் ஒரு ஐந்து விளக்காவது வாங்குவது ரொம்ப விசேஷம். நம்ம வந்து வாங்கிக்கிடணும். இப்போ வந்து நம்ம எந்த எந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா எண்ணெய் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் பயன்படுத்துவது சகல செல்வமே நமக்கு கொடுக்கும். சரி, நல்லெண்ணெய் வந்து எல்லாருமே பயன்படுத்தலாமான்னா தாராளமாக எல்லாருமே பயன்படுத்துகிறதா நல்லெண்ணெய். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பஞ்சு கூட்டு எண்ணெய் பயன்படுத்துவாங்க. இந்த பஞ்சு கூட்டு எண்ணெய் பயன்படுத்தலாமான்னா அதுவும் பயன்படுத்தலாம். அது யாரெல்லாம் பயன்படுத்துறது ரொம்ப இன்னமும் விசேஷமாக இருக்கும் அப்படின்னா நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா பொதுவாக அனைவருமே பயன்படுத்தலாம். எல்லாருமே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா நமக்கு சகல ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம அதற்கு நெய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அதை விட நமக்கு சிறப்பு அம்சங்கள் இருக்குது. நெய் தீபம் ஏற்றினாலே செல்வாக்கு அதிகரிக்கும், லக்ஷ்மியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து திருக்கார்த்திகை அன்று ஒரு தீபமாவது நெய் தீபம் ஏற்றிட்டு மற்றது நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றலாம். பஞ்சு கூட்டு எண்ணெய் ஏற்றலாமான்னா தாராளமாக ஏற்றலாம். அது யாருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா தோஷங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்களே, ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருக்கிறவங்க வந்து பஞ்சு கூட்டு தீபத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது இன்னமும் அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ தோஷங்கள் வந்து விலக ஆரம்பிக்கும். பஞ்சு கூட்டு எண்ணெய் அப்படிங்கிறது அதில் என்னென்ன கலந்துருப்பாங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கலந்துருப்பாங்க, விளக்கெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், அப்புறம் வந்து வேப்பெண்ணெய், இந்த மாதிரி ஒரு ஆ அஞ்சு எண்ணெய் ஒரு கூட்டு இருக்கும், ஏழு வகை ஒரு கூட்டு இருக்கும். ஸோ நம்ம அந்த பஞ்சு கூட்டு எண்ணெய் வாங்கும்போது அதை நம்ம பார்க்கணும். பின்னாடி அதில் எந்தெந்த எண்ணெய் கலந்துருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய வகை இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம சேர்க்க வேண்டிய பஞ்சு கூட்டு எண்ணெயில் எந்த எண்ணெய் நமக்கு இருக்கணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் இருக்கலாம். அந்த வேப்பெண்ணெய் இருப்பதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னா குடும்பம் வந்து ஒற்றுமையாக இருக்கும், கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும். நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா வேப்ப எண்ணெய் இருக்கிற எண்ணெய் பயன்படுத்தும் போது அந்த பிரச்சனை தீரும். இழுப்ப எண்ணெய் இருக்கிற அந்த தீபம், அதாவது பஞ்சுக்கூட்டில் இந்த எண்ணெய் வகை இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இழுப்ப எண்ணெய் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தோட அருளும் வீட்டில் வந்து தெய்வீக கடாட்சத்தோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அடுத்து தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து விநாயகரோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். இந்த கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபட முடியும். அடுத்து நல்லெண்ணெய் சகல ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது. நெய் அல்லது பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் சேர்த்திருப்பாங்க. இதுவும் நமக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் நல்லது. இறைவனோட அருளை வந்து பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் ஒவ்வொரு வகையும் இருக்கின்றது. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சுக்கூட்டு எண்ணெய் தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்காக இந்த மொத்தமாக சேர்ந்து நம்ம ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நம்ம தனித்தனியாக ஏற்ற முடியாது இல்லையா? தேங்காய் எண்ணெய் தனியாக, இழுப்பு எண்ணெய் தனியாக, பிறகு வேப்ப எண்ணெய் தனியான்னு ஏற்ற முடியாது இல்லையா? மொத்தமாக அதை சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பதான் பஞ்சு கூட்டு எண்ணெய் சொல்லுவாங்க. அந்த எண்ணெய் வந்து நம்ம ஜாதகத்தில் அதிகமாக தோஷம் இருக்கிறவங்க ஏற்றுவது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அதே போல் பூஜையில அப்படி தான். நம்ம வந்து பஞ்சு கூட்டு எண்ணெய் வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு கிடையவே கிடையாது, தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் நல்லெண்ணெய் தான் ரொம்ப சிறப்பு, நூறு சதவீதம் நல்லெண்ணெய் தான் சிறப்பு. அதற்கடுத்து தான் நமக்கு வந்து இந்த பஞ்சு கூட்டு எண்ணெய் சிறப்பு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து நம்ம தோஷங்கள் இருக்குது, இந்த நாக தோஷம் இருக்குது, ஏதாவது ஒரு செவ்வாய் தோஷம், அந்த தோஷம்னு நிறைய இருக்கு இல்லையா, ஜாதகத்தில் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஏதேனும் ஒரு தோஷம் நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம இந்த பஞ்சுக்கூட்டு எண்ணெய் ஏற்றும்போது நிவர்த்தி ஆகும், நமக்கு அதில் இருக்கிற அந்த பிரச்சனை தாக்கங்கள் குறையும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ பஞ்சுக்கூட்டு எண்ணெய் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்போ எண்ணெய் வகையில் வந்து நெய், நல்லெண்ணெய் தேவைப்படுறவங்க பஞ்சுக்கூட்டு எண்ணெய் பயன்படுத்தலாம். அதே போல் திரியில் பார்த்தீங்கன்னா நூல் திரி பயன்படுத்துவதை கொஞ்சம் தவிர்க்கணும். நம்ம வந்து பஞ்சு திரி தான் நம்ம பயன்படுத்தணும். நூல் திரி வந்து எதற்காக நம்ம ஏற்றக்கூடாது அப்படின்னா, ஒரு சில நேரம் வந்து அந்த திரி வந்து கருகிடும். அதாவது நம்ம வந்து இப்போ திருக்கார்த்திகைக்கு வந்து தீபம் ஏற்றும் போதெல்லாம் நம்ம குளிர வைக்க மாட்டோம், அதுவாக தான் தானாக குளிரும். அப்படி குளிரும் போது பார்த்தீங்கன்னா திரி ஃபுல்லாக எரிவது வந்து அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. நம்ம அதனால் வந்து நூல் திரி பயன்படுத்தாமல் பஞ்சு திரியை பயன்படுத்துங்க. பஞ்சு திரி பயன்படுத்துறது வந்து நமக்கு வந்து எண்ணெய் காலியாயிடுச்சு அப்படின்னா அது குளிந்துரும். அது வந்து அந்த திரி வந்து எரியாது, பஞ்சு திரி வந்து எரியாது. நூல் திரி எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஃபுல்லாக எரிஞ்சிடும். எரிஞ்சிட்டு அங்கே சாம்பல் மட்டும்தான் இருக்கும். அந்த அகல் விளக்கில் அந்த நூல் ஃபுல்லாக சாம்பலாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து விளக்கு வந்து பார்ப்பது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. ஸோ பஞ்சு திரியை வந்து பயன்படுத்துங்க. ஒரே பஞ்சு திரியை கூட நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து குட்டி குட்டி விளக்குல தானே எல்லோரும் ஏற்றுவோம். ஸோ நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கிடலாம். இல்லைன்னா மடக்கி நம்ம போட்டு ரெ ரெட்டை திரியை போட்டு நம்ம ஏற்றலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலாம். தவிர நம்ம திரி நூலை வந்து இந்த நாலஞ்சு, அதாவது மற்ற நாள் வந்து நம்மளாக குளிர வைப்போம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து பார்க்காம இருந்தால் தான் அது ஃபுல்லாக எரியும். நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம குளிர வச்சுருவோம். ஆனால் திருகார்த்திகை தீபம், பரணி தீபம், மற்ற மூன்றாவது நாள் தீபம்லாம் நம்ம வந்து குளிர வைக்க மாட்டோம், அதாக தான் குளிரும். எல்லாருமே நம்ம அப்படி தானே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கையில் நம்ம பஞ்சுத்திரி பயன்படுத்துவது ரொம்ப நல்ல பலன். ஏன்னா அது வந்து குளிர மட்டும்தான் செய்யும், எரியாது. தி திரிநூல் வந்து ஃபுல்லாக எரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் பஞ்சுத்திரி பயன்படுத்துங்க. மற்ற நாள் நீங்கள் திரிநூல் பயன்படுத்தினாலும் இந்த திருக்கார்த்திகை அன்று பஞ்சுத்திரி பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். விளக்கும் பார்த்தீங்கன்னா புதிதாக விளக்கு வாங்குங்க. அந்த விளக்குக்கு வந்து ஒரு குறைஞ்சது ஒரு ஐந்தாவது வாங்குங்க. பழைய அகல் விளக்கு நல்லா சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. வெறுமனே நீங்கள் வந்து அகல் விளக்கு வந்து ஏற்றாதீங்க. மஞ்சள் குங்குமம் திரி வைத்து கீழே வந்து ஒரு செம்பருத்திலேயோ அல்லது ஒரே ஒரு வாழையில வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. சகல ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும். தீபம் ஏற்றுவது அந்த அளவுக்கு நமக்கு நிறைய தாத்பரியம் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு இருக்கிற அந்த கவலையெல்லாம் போகி நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். நமக்கு இருக்கிற பிரச்சனைலாம் தீர்ந்து நம்ம நல்லா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த இருள் ஃபுல்லாக விலகி வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு வெளிச்சம் ஒளி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மகா தீபத்தை பற்றி நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த நாள் என்று நம்ம ஏற்றுகின்ற தீபம் நமக்கு மனம் திருப்தியோடு நம்ம ஏற்றி எவ்வளோ தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம இருபத்தேழு தீபம் ஏற்றலாம். திருக்கார்த்திகை என்று இருபத்தேழு தீபம் ஏற்றலாம். அதற்கு மீறியும் ஏற்றலாம். குறைந்தது நம்ம ஆறு தீபம் ஏற்றலாம். பரணி தீபம் என்று ஒரு ஐந்து தீபம், குறைந்தது ஐந்து, அதற்கு மேலே நம்ம ஏற்றலாம். மூன்றாவது நாள் அதே போல் தான் ஐந்து, குறைந்தது ஐந்து, அதற்கு மீறியும் நம்ம ஏற்றலாம். ஸோ எல்லாமே நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளோ வேணும்னாலும் நம்ம ஏற்றிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இல்லை இவ்வளோ தான் ஏற்ற முடியினாலும் ஏற்றிக்கொள்ளலாம். ஸோ ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் வந்து இந்த கேண்டில் அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கேண்டில் வச்சு நம்ம தீபம் ஏற்றோம், அதை அழகாக டெக்கரேஷன் பண்ணி ரொம்ப அழகாக விற்பாங்க. ஸோ அது ஏற்றலாமான்னா நீங்கள் வந்து டெக்கரேஷனுக்காக தாராளமாக ஏற்றலாங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அவங்களுக்கும் வியாபாரம் ஆகணும் இல்லையா? ஸோ நம்ம வந்து மெயினாக நம்ம பூஜையில் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நம்மளுடைய நிலைவாசல் கிட்ட அகல் விளக்கு வச்சுக்கோங்க. முக்கியமான இடத்துல அகல் அகல் விளக்கு வச்சுட்டு டெக்கரேஷன் நம்ம பண்ணோம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காம்பவுண்டு சுவர் இருக்குது, போர்த்திகோ இருக்குது, ஸ்டெப்ஸ் படியெல்லாம் இருக்கு இல்லையா, அதுலலாம் நம்ம நிறையா விளக்கு வச்சு டெக்கரேஷன் பண்ணோம் இல்லையா, அதற்கெல்லாம் நீங்கள் அந்த கேண்டில் விளக்கு கூட பயன்படுத்தலாம். ஸோ எல்லாமே நம்ம பயன்படுத்தலாம். நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அது வந்து அலங்கார விளக்கு, நம்ம அலங்காரத்துக்காக அதை பயன்படுத்தலாம். ரொம்ப அழகாக இருக்கும். அதை ஏற்றினால் பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு வந்து அகல் விளக்கு ஏற்றோமோ அதே அளவுக்கு அந்த கேண்டிலில் வந்து வைத்து நம்ம டெக்கரேஷன் பண்ணுவது ரொம்ப அழகாக இருக்கும். சின்னது, அது விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நமக்கு வந்து மொத்தமாக ஒரு பத்து விளக்கு செட்டு பத்து ரூபாயில் இருபது ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை வாங்கி நம்ம டெக்கரேஷனுக்காக அதை பயன்படுத்தலாம். ஸோ நம்ம அதுவும் பயன்படுத்தலாம், இதுவும் பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.